தானா உணர்ந்தா தான் அவர் இது பண்றார். நீங்கள் அவருக்காண்டி மன்னிப்பு கேட்க கூடாது, அதே தப்பு.
அதுக்கு என்னண்டா நீங்க கதையை கேளுங்க.
இன்னொரு இல்ல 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 இன்னொரு
நான் இவற்றை எல்லா வீடியோலும் பார்த்தேன். எந்த வயசான அம்மாவா இருந்தாலும் தன்னை அன்பா கதை பேர் இல்ல நல்ல அந்த சிரிக்க வைப்பார்.
ஐயோ இல்ல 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 அது எல்லாம் ஓகே அக்கா, அது எல்லாம் ஓகே.
அந்த அது எனக்கு அந்த அந்த அதுல அந்த பார்த்து பார்த்து அதுல எனக்கு அந்த விருப்பம் வந்துட்டுது.
இல்ல உண்மையாக்கா.
அதாலதான் எனக்கு அந்த புல சொல்ல விருப்பம்.
இப்ப நீ உங்களை மாதிரியே நானும் இப்ப சொல்றேனே அக்கா, உங்களோட கருத்து எல்லாம் ஓகே அக்கா.
ம்.
இதுக்கு முதல் நடந்த கேள்விகள் கொடுத்தது நையாண்டியல் அது எல்லாம் ஓகே. பட் இந்த விஷயத்துக்கு பிறகுதான் அடுத்த இது.
ம்.
இதுக்கு முதல் நடந்த இதை நீங்க கொண்டு வந்து கதைச்சு கொண்டிருக்கீங்களா? அது எல்லாம் சின்ன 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 இதுகளை செய்து கொண்டிருந்தோம்.
அது சரி.
இது வந்து நாங்க யோசிச்சு பாருங்க அக்கா, எங்கட இவ்வளவு பேர் எங்கள வயசுல இருக்க வேண்டியவங்க எல்லாம் என்ன, அவங்க எல்லாம் எங்களை விட்டு இப்ப இல்ல ஆக்கள். யோசிச்சு பாருங்க.
அது சரி.
நீங்க சொல்றீங்க சிங்கள கொடியை பிடிக்கிறாண்டு ஒரு தமிழன், நீங்க போராளியாவோ மாவீரராயோ அல்லது எந்த ஒரு நீங்க தமிழ் மகனா இருக்கிற நீங்க எவனுமே சிங்க கொடி பிடிக்க மாட்டான்.
உண்மைதான். ம்.
இதுதான் உண்மை.
அது சரி, உண்மைதான். நானே செய்ய மாட்டேன்.
நீங்க இப்ப இதுல இன்னொரு விஷயம் அக்கா, கொடி பிடிக்கிறதுன்றதை விட நீங்க அதை தவிர்க்கலாம் ஒன்று.
ம். ஓ.
இப்ப நீங்க அந்த கட்டத்துக்கு போயிட்டீங்க, கட்டாயம் பிடிக்க வேண்டிய கட்டத்துக்கு போனா கூடி உங்களோட வாய்ப்பு அதுல இப்ப அதைத்தானக்கா சொல்றோம்.
ம். இல்ல சும்மா வெறுமை நின்று இருக்கலாம், கையில வச்சிருக்காம.
இப்ப நீங்க என்னண்டா, நீங்க ஒரு விஷயத்துக்கு உங்களை ஒரு ஆள் தூண்டுதுன்னு சொன்னா நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படி அவருக்கு நடக்கலையாக்கா.
ஓ. அது சரி.
இப்ப நீங்க ஒரு சின்ன பிள்ளை வந்து ஒரு மிஸ்டேக் விடுதுண்டா அதுக்கு நாங்க சொல்லலாம், நியாயப்படுத்தி கதைக்கலாம் அக்கா.
ஓ. ம்.
இப்ப உங்கள கதை வந்து இதுல வந்தாக்கா, இப்ப நீங்க ஒரு இதுல கதைச்சு கொண்டிருக்கிறீங்க, ஆனா இது சபைக்கு சரி வராதக்கா.
அது சரி, அது சரி, நீங்க சொல்ற சரி.
இந்த இது வந்து அதுக்கா இப்ப நீங்க இதுல ஒவ்வொருத்தர் கதைக்கிறத வச்சு இப்ப நீங்க என்ன ஒரு மாதிரி கதைக்கிறதுன்னு நினைக்காதீங்க.
நான் ஒத்துக்கொள்றேன். ம்.
ஒவ்வொருத்தர் ஆதங்கமும் இது.
அது சரி, அம்மாதான்.
அவர் இது இப்ப அவர் தான் உணரணுமாக்கா.
ஓ.
உணர்ந்திருந்தா ஒரு வீடியோ இவ்வளவுக்கு போட்டிருக்கணும். அவர் இப்ப திரும்பவும் தான் செய்ததை நியாயப்படுத்தி கதைச்சு கொண்டிருக்கிறார்.
அது எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை.
அதை விட தப்பான்னு சொல்லுங்க.
இல்லை, நாங்க இப்ப நான் சொல்றேன் இல்லை, எனக்கு தமிழ் பேசுற எல்லாரும் என் ரத்த உறவு, என் சொந்தக்காரன் நான் எடுப்பேன்னு சொல்றேன்.
இல்ல அக்கா திரும்ப
அந்த பிள்ளைகளை நான் ஒத்துக்கொள்ளுவேன். அப்படி எவ்வளவு பேர் வருவினம், எவ்வளவு பேருக்கு நடப்பினம் குறைவு.
இல்ல அக்கா சாரி அக்கா, மன்னிக்கணும் அக்கா, நான் திடீரென்று சொல்லாமலாம் போனதுக்கு ஒரு எமர்ஜென்சியான கால் வந்துட்டு மன்னிச்சு கொள்ளுங்க எல்லாரும். அக்கா நீங்கள் ஒன்று மன்னிச்சு வச்சு கொள்ளுங்க. நீங்க அவரை வீடியோ பார்த்து நீங்கள் அவர்ல பாசம் வச்சுட்டீங்கன்னு சொல்றீங்க.
ம். ஓ.
நாங்கள் வந்து இந்த ரத்தமும் சதையும் பிண்டங்களா கிடந்த உயிர்களுக்கு மேல ஏறி வந்த ஒரு வலு வலு என்ன சொல்ற ஒரு இனி இல்லை என்ற ஒரு வலியை சுமந்து கொண்டிருக்கிற இனம். எங்கட இதயங்கள் நல்ல வலுவா இருக்குது எங்கட தலைப்பட்ட கொள்கையிலையும் எங்களுடைய மக்கள் செய்த தியாகங்களையும். நீங்க ஒன்றை யோசிக்கணும், கண்ணை மூடுங்க ஒரு நிமிஷம்.
ஓ.
கண்ணை மூடிக்கொண்டு 2009க்கு முதல் எத்தனை ஆயிரம் உயிர்கள், ரைட், ஒரு எங்களுடைய ஒரு பெண்ணின் ஒரு பெண் உறுப்புல என்னென்ன செய்தவங்கள், அவங்களோட மார்பகங்கள் என்ன செய்தவங்கள்.
ஓ. சரி, நான் ஊர்வலம் போனேன்.
பொறுங்க பொறுங்க அக்கா, பொறுங்க பொறுங்க பொறுங்க.
ம்.
இதை
ஆளா இறக்கிட்டாரு, இறக்கி விட்டுட்டீங்க.
ரக்கினது இல்ல இல்ல இல்ல, அவர் இறங்கி இருக்கிறார், அவர் இறங்கி இருக்க வருவார்
தெரியும் தெரியும்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
வருவார். வேலை நிற்கிறாராகும். ஒரு தரம் ரக்க
சரி, பிரச்சனை இல்லை.
கிருஷ்ணா வந்த
வேண்டாம், ஒரு தரம் ரக்க
வணக்கம்
கதைங்க, ரெண்டு பேர்
வேண்டாம்.
அக்கா.
வந்திருக்கீங்க.
சரி விடுங்க, நீங்க என்ன விடுங்க, நீங்க வேற ஆக்கள், அதுக்கு பதிலா வேற ஆக்களை வச்சு கதைங்க.
சரியா, நீங்கள் இவ்வளவு கதையும் கதைக்க வந்தீங்களாக்கா?
இல்ல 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 அக்கா அப்படி.
ம்.
இல்ல, நான் இறங்கல சில நேரம் என்ன இது வந்து உண்மையான நடந்ததை தான் நான் கதைக்கிறேன். நான் ஒண்ணும் புதுசா அப்ப அதே புலிக்கொடிய அக்கா இல்ல அக்கா அக்கா பொறுங்கக்கா, புலிக்கொடிய பிடி அக்கா சாரி புலிக்கொடிய பிடிக்கிறீங்க பிரச்சனை இல்ல, பிடிக்காம விடுங்க, அதை நாங்க பாத்துக்கொள்றோம்.
நீங்க சொல்ற சரி, நீங்க சொல்ற நான் ஏத்துக்கொள்வேன். என்ன மாதிரி எவ்வளவு பேர் ஏற்பினா ஏற்க மாட்டேன். அதுக்கு எடுக்கல, அது கஷ்டம், அது வச்சிருக்கல அது.
இலங்கை அக்கா இல்ல அக்கா இலங்கையில இருக்கிற யாருமே புலிக்கொடி பிடிக்க வேண்டாம். அது புலம்பெயர் தேசத்துல இருக்கிற நாங்களே கத்தி நாங்க எங்க மக்களுக்கான தீர்வு வாங்கி கொடுக்குறோம். நீங்க பாக்குறீங்க இல்ல எத்தனை ஆயிரம் பேர் நிக்கிறோம், எத்தனை பேர் நிக்கிறோம், இவ்வளவு பேரும் விசுவாசி எல்லாம் நாங்க நிக்கிறோம்.
ஓ.
நாங்கள் ஆற்ற தலையிலையும் பொரிய ஒரு பொதிய கொண்டு போய் வைக்க இல்லை, நீங்க சும்மாவும் கண்டு தயவு செய்து நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு எதிரா நிக்காதீங்க.
ம். ஓ.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல அனுரகுமாரோட படம் எடுக்கணுமாண்டு, யார் போய் படம் எடுப்பினோம்னு சொன்னா இப்படி இந்த கிருஷ்ணாக்கு பின்னுக்கு போய் அங்க ஒரு 50 பொடியை நின்றாங்களே அந்த பொடியெல்லாம் படம் எடுப்பினோம்.
ஓ. ஓ.
இங்க வேணுவனைக்கு பின்னுக்கோ அல்லது இதுல நிக்கிற அண்ணாக்களுக்கு பின்னுக்கு நிக்கிற நான் போய் படம் எடுக்க மாட்டேன்.
ம்.
விளங்குதா? யார் படம் எடுப்பினோம்னு கேட்ட கேள்விக்கு அவருக்கு பின்னுக்கு நிக்கிற நாங்கெல்லாம் படம் எடுப்போம்.
ஓ.
ஏன் சொல்லுங்க அப்போ நீங்க கிருஷ்ணாவை பார்த்து அவரெல்லாம் ஆசைப்பட்டு அவர் நல்லா செய்யறான்னு சொல்றீங்க. நாளைக்கு என்ன நினைப்பீங்க?
ம்.
கிருஷ்ணாவே போய் சிங்க கொடியை பிடிக்குது, நானும் தம்பியோட போய் நின்று ஒரு ஆதரவு கொடுப்போம் அண்டுதான் கொடுப்பீங்க.
இல்ல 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 இல்ல, நான் அதுல நான் அப்படி ஏங்கி போனேன்.
இல்ல அக்கா உங்களை சொல்ல இல்லையக்கா, பொதுவா சொல்றேன் அக்கா. அக்கா அக்கா நீங்கள் அக்கா நீங்கள் செய்யாட்டியும் அக்கா நீங்கள் செய்யாட்டியும் 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்த பிள்ளைகள் நிச்சயம் செய்யத்தான் போது.
நான் உண்மையா இவர் இப்படி செய்வாரு நான் எதிர்பார்க்கல, அப்படி எடுத்துட்டாரு. அதான். ம்.
கிருஷ்ணா அண்ணா பாருங்க போல உதவி செய்யற கிருஷ்ணா அண்ணா போய் புலிக்கொடிய சாரி சிங்கக்கொடியை பிடிச்சு கொண்டு சுதந்திர நாளை கொண்டாடுறார். இனியும் நாங்கள் போராட்டம் போராட்டம் பண்ணி இருக்க வேண்டாம், கிருஷ்ணா அண்ணா சொல்றதான் சரி, உந்த அண்ணாக்களுக்கு விசர் சும்மா போராட்டம் போராட்டம் பண்ணி கத்தி கொண்டு நிக்கிறோம்னு சொல்லி கிருஷ்ணா அண்ணா சொல்றதான் கேட்பின. என்னடா கிருஷ்ணா அண்ணா ஒரு பிரேம்ல இருக்கிறாரல்லோ, யூடியூப்ல கொண்டு தண்டை
ஓ, அத யாரோ ஏவி கொடுத்திருக்கிறார்கள். இங்க பாருங்க, இப்ப நான் சொல்ற மாதிரி நான் நிக்கிற மாதிரி எவ்வளவு பேர் நினைப்பினம், அப்படி யாரோ ஏவி
அண்ணா ஏவி கொடுக்கறது சின்ன பிள்ளை இல்ல தானே அக்கா. அக்கா இப்ப பூனை பாலை
அக்கா ஏவி
கொடுத்துட்டார், அவர் எடுத்திருக்கிறார்.
கண்ணை மூடிக்கொண்டு பூனை பாலை
அவரா எடுத்திருக்க
அக்கா ஏவி
குடிக்கிறது சின்ன
மாட்டார்.
குடுக்குறான்னு சொன்னா என்ன சின்ன
வெயிட் பண்ணுங்க. நாம் தமிழர், நாம் தமிழர் இல்ல இப்ப வருங்காலத்துல இப்ப இந்த அக்காவே அதை
என்னப்பா சின்ன பிள்ளை மாதிரி சொல்றீங்களா? யாரு ஏவி விட்டுருக்காங்க?
அவருக்கு கதை ஆட்கள் இருப்பிடம் தெரிஞ்ச யாரோ சொல்லி
ஏற்றுக்கொள்றா. இந்த அக்காவே அதை ஏற்றுக்கொள்றதா
அக்கா இங்க
கொடுத்துதானே அவர்
நிக்கிறா.
அக்கா
செய்யாரு செய்யாது.
விளங்குது. இவாண்ட கொள்கையே அவர்
அண்ணா
அவர் அது ஒண்ணும் இல்ல, யூடியூப்ல தான் சுதந்திரம், இது ஒரு இப்படி ஒரு சுதந்திரம்
செய்த பெரிய தப்பு இல்லை.
இல்ல கிருஷ்ணாக்கு அண்ணா கிருஷ்ணாக்கு என்ன விட அண்ணா கிருஷ்ணாக்கு என்ன விட 4 வயது கூட என்ன அவன் கிருஷ்ணாக்கு என்ன விட 4 வயது கூட.
நடக்குது, சுதந்திர நாள் அவர் சொல்றாரு, பேட்டியும் கொடுக்குறாரு.
அப்ப நான் குழந்தையா கிருஷ்ணா
என்னப்பா குழந்தை பிள்ளை
இல்ல என்ன சொல்லுங்க,
குழந்தையா?
யூனிவர்சிட்டி படிச்சவன் சொல்றாங்க.
அவருக்கு நிறைய ஆட்கள் இருக்கிற. இப்ப நான் சொன்ன மாதிரி சொல்றேன், யூடியூப்ல நிறைய ஆட்கள் இருக்கு. இவர் விருப்பத்திலே
அக்கா
நிறைய
ஐயா அவர் என்ன
எங்களுக்கு பின்னுக்கு
ஆட்கள் யார்
கட்டி
அது.
இருக்கிறது
போட்டு அக்கா
எங்களுக்கு பின்னுக்கு எங்களோட
அளவில வெயிட் பண்ணு.
கதைக்க
ஒட்டுமொத்த தமிழ் இனமே
நிறைய
சொல்லி உங்களை கூப்பிட்டு கதைக்க சொல்லிங்க,
இருக்குக்கா. அக்கா
நிறைய ஆட்கள் யார்
வெளியில
எங்களுக்கு பின்னுக்கு ஒட்டுமொத்த
இருக்கிறது?
பப்ளிக்கா தான் கதைச்சவன்.
தமிழ் இனமே இருக்குதுன்னு
வெயிட் பண்ணுங்க. நிறைய ஆட்கள் அந்த ஆன்டிஸ் மேரும் அங்கிள்ஸ் மேரும் தான் இருக்கணும்.
அதைத்தான் சொல்றேன். இப்ப நான் ஓமன், நான் பிள்ளைய
ஆண்டிஸ் மேரும்
ஆன்டிஸ் மேர் அங்க உள்ள வீட்டுல இருக்க புருஷன் மேல பார்க்க வாக்கில்ல, அவனுக்கு ஜட்டியும் பண்ணி கொடுத்து
ஒத்துக்கொள்றேன். ஓ,
கடையில திடீர்ல அள்ளியில சாமான வாங்கி போட்டு அவங்கள போய் காட்டி கொண்டு காசுகளை அனுப்பி கொண்டு இவங்களை மாதிரி கள்ளங்களையும் காவாடைங்களையும் வளர்த்து கொண்டு அப்புறம் அதுக்குள்ள சொம்பு ஒதுக்கி கொண்டு பேசாம போங்க.
பனியனும் பண்ணி கொடுத்து கொண்டு கிழிஞ்ச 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 சுவையும் போட்டுக்கொண்டு கிழிஞ்ச ஜாக்கெட்டு பொண்டு உங்களோட வெளியில பாருங்க. ஆனா உதவி செய்யணும்னா நேரம் கூட ஊருக்கு செய்யுங்க.
போய் உங்களோட வேலை இவங்களை தலையிடாங்க.
ஏன் அவரே இருக்கிறார்
நீங்கள் உதவி செய்யணும்னா
நீங்க சொல்றதை நான் இப்ப
சும்மா வந்து
உதவியை செய்து நீங்க செய்து கொள்ளுங்க.
கேட்கிறேன். ஓமன் அவர் பிள்ளை ஓமன். இப்ப என்ன மாதிரி எத்தனை பேர்
அவர் ரோமட்டா அவருக்கு என்ன கதை?
அக்கா
கேட்காம
சும்மா
அவருக்கு வாய்
நீங்க அவர்கிட்ட போய் சொல்லி போட்டு வாங்கக்கா.
வந்து அவருக்கு இவ்வளவு கதைக்கிறீங்க.
அவரை சொல்லி போட்டு இங்க வந்து கதைங்க.
அங்க போய் கேளுங்க, அவங்களை ஏத்துட்டு பாருங்க.
நீங்கள் யார் அவருக்கு?
ஏன் முதல்ல அவர்கிட்ட போங்க.
ஓகே, மேல போய் ஏத்தி கதைங்க. அப்படி நீங்க அவருக்கு இவ்வளவு சப்போர்ட்
இல்ல. நான் ஒரு
நீங்க கதைங்க.
பண்றீங்களே.
நாளும் கதைச்சது இல்ல உண்மையா.
பாருங்க.
நான் ஒரு நாளும் கதைச்சது
அப்ப
என்ன நீங்க
ஏன் நான்
பேர் என்னக்கா நீங்கள்
சொல்றீங்க? தப்பு
ஒரு நான் அவரோட கதைச்சது இல்லை.
வாரீங்க? நீங்க ஆக்கள் கலகுறீங்க.
நான் பார்த்திருக்கிறேன் ஒழிய கதைக்கல.
நீங்க மரியாதையா போறது நல்ல.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. தப்பு செய்து அவனை போய் கேளுங்க போய்.
நான் கதைக்கல, பாக்குறேன், கதைக்கல நான் ஒரு நாளும்.
தப்பு செய்தவன் அவனை நீங்கள் எங்களை வந்து கேட்க நிப்பாட்ட சொல்லி தப்பு செய்து போய் கேளுங்க போய்.
ஓ நீங்க மரியாதையா கேட்டு மரியாதையா வாங்கி கொண்டு போறது நல்லவாக்கா, ப்ளீஸ்.
தப்பு உங்களுக்கு மரியாதை உடனே பார்த்து நீங்க வந்து சும்மா செம்படிக்காங்க வந்து போய் அங்க போய் நீங்க மன்னிப்பு நீங்க யார்?
ஓ
நீங்க யார் மன்னிப்பு கேட்கறதுக்கு?
சரி, அவர் செய்த பிழை என்று நான் ஒத்துக்கொண்டுட்டேன். ஆனா அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்
நீங்க ஒத்துக்கொண்டதுக்கு நீங்கள் யாரப்பா?
நீங்கள்
இருக்கிறாங்க.
நீங்க
ஒத்துக்கொள்றது நீங்கள் யார் ஐயா?
வந்து விளக்கம்
இவ்வளவு நேரம் எங்களோட தர்க்கம்
சும்மா இவ்வளவு நேரம் மரியாதை
பார்த்து இருக்கேன். வந்து இவ்வளவு நேரம்
செய்தவா
காய்ச்சி நிக்கிறோம், கவலை வேற காய்க்கிறோம்.
பொறுமையா இருந்து நான் கேட்டு
மரியாதையா மரியாதையா வாங்கி மரியாதையா போ.
இல்ல, இவ்வளவு நேரம் எங்களோட தர்க்கம் செய்யற நீங்கள் ஏன் அவனோட போய் கதைச்சு நீங்கள் அவனை திருத்த இயலாது? ஒட்டுமொத்த தமிழினத்தையும் அவனுக்காக சொல்றீங்களா?
இல்ல அண்ணா அண்ணா இல்ல இல்ல
வந்து செய்யாதங்க செய்யாதங்க.
கதைக்கு அவர் வரமாட்டார்.
அண்ணா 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எடியன் எடியன், இது வேற மாதிரி திசை திரும்புமா?
என்ன சொன்னார்? புள்ள செஞ்சுட்டார், அவர் எப்படி வருவார்?
அப்படியே விடுங்க பேசாம.
பேசாம மரியாதையாக்கா போங்கக்கா, குரணிக்காங்க போங்க.
நாளைக்கு இது
ஓ சரி விடுங்க, என்ன இறக்குங்க, நான்
இல்ல நீ இறக்கி விடுங்க, நக்காவை இறக்கி விடுங்க.
சுல்தான் விளங்குதா மச்சி?
போறேன்.
இவ்வளவு நேரம் பார்த்து நான் மச்சி பொறுமை
நான் இறக்குறேன், நீங்களும் இறக்கி போங்கக்கா.
அது விளங்குது.
டூ மச்.
ஆனா இது ஏதோ இப்ப இந்த இதை மட்டும் கட் பண்ணி போட்டு உங்களை கெட்டவனாக்குவாங்க. சும்மா தெரியுதானே விடு. அவனுக்கு இதுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, விளங்குதா?
இல்ல ஆனா எங்களை ஒருத்தரும் இல்ல ஆனா அவனுக்கு ஒருத்தரும் அண்ணா, அவனுக்கு ஒருத்தரும் இல்ல.
அவனுக்கு டிக்டாக்ல வந்து எஸ்கே உசுரு, எஸ்கே அண்ணா, எஸ்கே வாழ்க, எஸ்கே தான் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட ஐடி தெரியுது.
இங்க வேணும் அண்ணா, உங்களுக்கு வேணும் அண்ணா.
சரியா? அவன் இதே தொழிலா தான் திரியிறான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு நார்மலா தெரியும் என்ன, ஒரு 10 பேரை நாங்கள் இலங்கையில வச்சிருந்தோம்னு சொன்னா அவனுக்கு மாசம் ஒரு 20,000 ரூபாய் கொடுத்தோம்டா எங்களை பற்றி போட்டுக்கொண்டே இருப்பான். சரியோ? நாங்கள் வந்த காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, நாங்கள் வந்து எங்களுடைய இனத்துக்காகவும் தேசிய விடுதலைக்காகவும் சேர்ந்த கூட்டம்.
வடிவ
நாங்கள் ஒருக்கா ரெண்டு தரம் இப்படி வந்து மனத்தியால கணக்குல காத்தினாலும் அவருக்கான வேலை ஏதோ ஒரு விதத்துல அங்க நடந்து கொண்டான் இருக்கு.
இப்படி ஆக்களை வச்சு கொண்டு ஏற்றி காய்ச்சி பண்ணிக்கீங்க நீங்க.
இல்ல இல்ல ஆனா இப்ப அவருக்கான வேலை
அவன் இப்ப வேணு சொன்ன மாதிரி அடுத்த நாளே அந்த 50 லட்சம் ரூபாய் காசை கொண்டு ஏன் கொடுக்கணும்? அதுல ஒரு கொமெண்ட் எழுதினதுக்கு வந்து டக்குன விளக்கம் கொண்டு வரான்னு ஒரு கொப்பியோட. இவ்வளவு நாள் எத்தனை மீனால வீடியோ வந்திருக்குன்னு கேட்டவங்க குணந்தி ஏதாவது
இல்ல உனக்கு எக்கச்சக்கமான காசு போகுதுன்னா உடனே தண்ட காசை வந்து பாதுகாக்கிறது தான் அன்றைக்கு சிங்கக்கொடியை தூக்கினது.
ஒரு நச்சு கொடி வளர்க்க விட்டீங்கன்னா களத்து நெருக்கும், அவ்வளவுதான் சொல்லிடலாம்.
இல்ல இல்ல இல்ல, இவருக்கான அண்ணா, இவருக்கான அண்ணா, இவர் யாரோட அண்ணா, இவர் நிறைய பேர் என்ன
நான் சொல்லட்டா?
சொல்வாண்ணா.
இல்ல
இல்ல இல்ல, பாருங்க பாருங்க, கிருஷ்ணா வந்து உண்மையில வந்து அந்த சிங்க கொடி தூக்கினதுக்கு மெயின் காரணம் என்ன சொல்லுங்க அப்ப. இப்ப வந்து அனுர அரசு வந்து தமிழ் கட்சிகள் வந்து அந்த ஓட்டு மாட்டத்தை அந்த ஊழல் செய்தது, இது வேற போகுது அது வேற போன்ற உடனே வந்து கிருஷ்ணா பார்த்துட்டு ஓஹோ தண்டை ஓட்டு மாட்டம் பெற போன்ட்டு கிருஷ்ணா டக்குன்னு என்ன செய்யப்பட்டான், ஓகே நான் உண்ட கால சரணடைய என்ன காப்பாற்றுட்டு போய் இருக்கிறான். அவனுக்கு இனம் முக்கியமே இல்லை. இது எல்லாம் இந்த அந்தி மாதிரி எல்லாம் சொல்ற மாதிரி வந்து
இனம் வந்து முக்கியமே இல்லையண்டான்னு கிருஷ்ணர் அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கக்குள்ள வீடியோ போட்டு அதுக்கு உதவி பண்ணது, அதுக்கு அந்த வியூஸ் எடுத்த எல்லாம் அது ஏட்ட காசு.
மற்ற கிருஷ்ணா வந்து
கிருஷ்ணோட அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கக்குள்ள அவனுக்கு அவ்வளவு உதவிகளும் செய்து அவ்வளவு இது இருக்கிறதுக்கு யார் காரணம்? சிங்களவனா இல்ல அந்த உன்னை கூட்டிக் கொண்டே கொடி குடிக்க விட்ட நண்பனா?
மற்ற இந்த அக்கா இப்ப கிருஷ்ணா தெரியும் ரங்குங்கோண்டு கிருஷ்ணா என்ற
ரெண்டு பேரும் காருக்கு போக்குள்ள ஏதோ கதைக்கணும் என்ன நோட்டாவோ நோட்டாவா வருதான் பிரிக்குதான் வேண்டோ. நீங்கள் ரெண்டு பேரும் அரசியல் தலைவிகள்
வேணும். இனி ஏத்தாத ஏத்தாத, சும்மா ஏத்திக்கு சும்மா வழக்க
இல்ல அது இல்லடா
அந்த அம்மாவும் இவனும் செய்தது சரியான்னு
சுல்தான் சுல்தான் டயஸ்போரா வந்து புலம்பெயர் மக்கள்கிட்ட பேர் தெரியும். அந்த புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு பண்ணி சனியன் செய்யுது. டயஸ்போரா பிரிக்குதாம், இந்த இனவாதத்தை உருவாக்குதாம் இங்க.
இல்ல இவங்களுக்கு இந்த இல்ல இன்னும் கனகாலம் இல்ல, ஒரு 2-3 வருஷத்துல இந்த வெளிநாட்டு டயஸ்போரா என்னன்றது தெரியும் பாருங்க. ஒரு 2-3 வருஷம்.
டயஸ்போரா பிச்சை எடுத்து சட்டி பண்ணி போற நாயே நீ எல்லாம் கதைக்கிற டயஸ்போரா பற்றி. உனக்கு தின்ன வழி இல்லாம ஓட்டுக்கு மேல இருந்து மாங்காய் சாப்பிட்ட நாயை வந்து இப்ப பிச்சை சாப்பிடுறேன்.
இல்ல இன்னும் ஒரு இவனுக்கு ஆனா அவனுக்கான டைம் என்ன முடிஞ்சுது சரியோ, அவன் எக்ஸ்பயர் ஆயிட்டான் பாருங்க. அவன் என்ன நடக்க போகுது. இவனை போய் ஒரு அவனை போய் அடிச்சு மூஞ்சியை திருப்பிட்டு வர நேரம் எடுக்காது.
இல்ல இல்ல இடியானோக்கா வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன். அண்ணா இன்றைக்கு லைவ் போட்டான்னு அவர் செய்த வேலை என்ன சொல்லி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. மற்ற முழு பேர் உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க, ஒருக்கா சொல்றேன் கேளுங்க. இன்றைக்கு கிருஷ்ணா லைவ் போட்டு செய்த வேலையே சொல்றேன் கேளுங்க. கிருஷ்ணா லைவ் போடுற 4-5 பொடிகள் வந்து பேக்கில் வெத்திலையோ என்னவோ தெரியல வச்சு கொண்டு இருக்கிறாங்க. சொல்றாங்க, நீ போய் அங்க கொடி பிடிச்ச உடனே வந்து வீடியோ வருது, நீ உனக்கு RIP அடிச்சு வீடியோ வந்தது அப்படி இப்படி லைவ் போட்டு கத்தினவங்கன்னு சொல்லி சொல்ல கிருஷ்ணா சிரிச்சு கொட்டு சொன்ன வசனம் என்னன்னு சொல்லி சொன்னா, RIP போட்டு ஒரு வனத்துல நல்லந்தான். ஏன்னா ஆர்ஐபிக்கு கீழே போய் எந்த ஊரான் யார் கொமெண்ட் பண்ணிருப்பான்னு நான் பார்க்கலாம் அப்படி என்று சொல்லி சொன்னா, கிருஷ்ணாந்த மைண்ட்ல தந்த ஊர்ல இருக்கிறவன் வந்து தன்னை பத்தி தப்பா எழுதினா அவனுக்கு சம்பவம் செய்யலாம்ன்றத வந்து கிருஷ்ணா தெளிவா இருக்கிறார். கிருஷ்ணா இன்றைக்கு லைவ்ல சொன்ன விஷயம்
நான் ஒன்று கேட்கிறேன், இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க உதவி செய்ய போறான்ல, என்னத்துக்கு இந்த ரவுடிகளுக்கு வெடி கொளுத்தி கொடுத்தியோ ஒரு பேர்ல கேக் பண்ணி வெட்டினவன்? இவன் ஏதாவது தண்டை காசு யாருக்கும் மக்களுக்கு செய்தவனா? இவ்வளவு இந்த ரவுடிக்கு வெடி கொளுத்துறான், வெடியை பார்த்து எவ்வளவு வெடி சென்று முழுக்க அவன்கிட்ட செலவு மச்சி. அந்த நெல்லடி பொடி நோக்கி செய்தாது அந்த நெல்லடி பொடி நோக்கி
என்னப்பா செத்துட்டான்?
ஓமைல் பேட் பாஸ் செய்தான உங்களுக்கு?
ஓ எல்லாம் கதைக்க போனாப்பா என்னன்னு சொல்றது யாக்கிறது வேணும்னா சரி.
இல்ல இதுக்கு முடிவு இல்ல, வேற வெளியேறோடும் இல்லாட்டி
அழைக்கலாமா?
கதைங்க கதைங்க.
ஏதோ பருத்தில ரெண்டு வீடு கட்டணும் உண்மையோ?
3-4 வீடு அவங்க கட்டிட்டாங்க, சவரம் முழுக்க கட்டிட்டு வீடு. நீங்க எங்க இருந்து வாரீங்க ஐயா? எங்க மடத்துல இருந்து வாரீங்க?
ஒரு நான் சுவிசில இருக்கேன், நான் அடிக்கடி போனுக்கு வரையில வேலை கூட
அவன் 3-4 வீடு கட்டிட்டாங்க.
3 மாடி 4 மாடி கட்டிட்டாங்கன்னா அதான் விடுவோம், அந்த கதையா விடுவோம். இப்ப இவர் இப்ப திரும்பவும் இப்ப என்ன பிரச்சனைடான்னா அவன் தப்ப உணராம திரும்ப வேற மாதிரி போய் கொண்டிருக்கான். அதான் தவறு.
இவன் எப்ப ப்ரோ தப்பா உணர்ந்த சில விஷயங்களோ அப்படித்தான் நடந்துட்டு அடுத்து அடுத்து மூவ் பண்ணாமல் இவைகள் அந்த தெரிந்த எல்லாத்தையும் மழுப்பி மழுப்பி
ரெண்டு அல்லக்கை வச்சிருக்கிறார். ரெண்டு அல்லக்கையும் அப்படியா எப்படியா சிஞ்சா கடிக்கிறதுக்கு அல்லக்கை.
இப்ப சிலர் என்ன முகத்தை காட்டாம வந்து எங்கட இனத்துக்கு எதிராக கதைக்கணும் என்ன, அவன் கொஞ்ச நாளைக்கு வாழுவினம் ஏன் சொல்லுங்க. அப்ப முகம் தெரியானே தேடி பிடிக்கணும். இவன் வந்து முகத்தை காட்டி தானே செய்கிறான். நீங்க நினைக்கிறீங்களா இத்தனை 7 கோடி தமிழன்லயும் ஒருத்தன் வந்து இவன் மூஞ்சியை உடைக்க மாட்டான்?
ஆனா இதுல இருக்கிற ஆர் நீங்கள் அவனை அன்பாலோ பண்ணிருந்தீங்க இந்த சம்பவத்துக்கு போற இதுல இருக்கிற ஆறாவது சொல்லி
அவனை நான் முந்தியே ஃபாலோ பண்ணல, எனக்கு அவனை கண்ணிலே காட்டக்கூடாது.
நான் அதை செய்யுங்க முதல்ல.
ஓ அதான் முதல்ல
ஆனா எனக்கு அவன்
முதல்ல அதை
செய்யுது.
நக்கல் அடிக்கிறதே கண்ணுல காட்டக்கூடாதுன்னு.
செய்யுங்க.
அவன் முந்தைய அந்த ஆட்களை நக்கல் அடிக்கிறல்ல.
இதுல இருக்கிற ஆரே நான் இப்ப போய் பாப்பேன். நீங்க யாரும் போலவதில இருந்தா நீங்க கதைக்க கூடாது.
அவன் பரதேசியன் அவன. ஆனா அவனுக்கு நாங்கள் ஒருத்தரையுமே ஃபாலோ பண்றதுல போய் பாருங்க ஐடி.
அண்ணா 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 ஒன்று அண்ணா ஒருதன் பிழை விட்டான்னா கூட இருக்கிறவன அதை சுட்டி காட்டி திருத்த பார்க்கணும். கூட இருக்கிறவனை ஏற்றி விட்டா இப்படித்தான் பெறும்.
அவன் டான்சிங் போடுறாங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அக்கினியும் அவனும் என்ன கபிலும் அப்படியா இப்படியா
இல்ல அவ ஆனா கதைங்க முன்னாடி சம்பவம் ஒன்று செய்வோம், கதைங்க பாய்.
வில்லு பாட்டா போடுறாங்க எங்களுக்கு. வில்லு பாட்டா.
சம்பவம் முடிஞ்சது.
கரெக்டா எஸ்கேப் போலியா?
கவரேஜ் பிரச்சனை இருக்கப்பா. இந்த லைவுக்கு ஒருக்கா லைக் பண்ணி விடுங்கப்பா எல்லாம் சேர்ந்து.
ஐயா இது இங்க எனக்கு என்னதுக்கு லைக் லைக் இந்த
இங்க எங்களை கவரேஜ் வருது இல்லை, காய்க்கிறவனு விளங்குது இல்லை போகணுன்னு. நீ அதுக்கு லைக் பண்ணி விட சொல்ல, நான் உனக்கு கொண்டு சொல்லி லைக் பண்ணா கவரேஜ் வரும்.
ஒன்றும் இல்லை.
நீ அடுத்த நீ வேணுமானே நீ வேணும்னா காமெடி பண்ணி கொண்டு நிற்காத.
வாரம் போறேன் கொஞ்சம் காய்க்க வாரம் போறேன். இப்ப காமெடி இல்ல, வாரம் கம்யூனுக்கு போனா தான் கொஞ்சம் காய்க்கலாம். விஷயங்கள் இருக்கு, சில விஷயங்கள் இருக்கு. இவனுக்கு வந்து ஆடுறான் இந்த அண்டிமார், இந்த வெளிநாட்டுல இருக்கிற அண்டிமாரோட கொஞ்சம் காய்க்கணும்.
நீ அடுத்த நீ
வாங்க அண்டிமார் வந்து என்னோட கதை இருக்கு. ஓகே, உங்களோட பிள்ளைகளை
கொஞ்சம் காசை போட்டு விடுங்கடாப்பா.
யாருக்கு
எஸ்கேக்கு தான் பாவம் தானே அந்த பிடிக்கணும்.
யாருக்கு
அண்ணன் எஸ்கேக்கு வந்து காசு போட்டு
இன்னொரு தப்பு பண்றீங்க பண்ணுறதில்ல எப்படி இந்த பொறுமை இந்த போராக்கள் வந்து வாகனத்தை பிடிச்சி போகாமல் அவனை கூப்பிட்டு போறீங்களே, அது எவ்வளவு ஒரு
இந்த வெளிநாட்டுல
அடுத்த செருப்படி விழும், அடுத்த செருப்படி விழும்.
திருந்த மாட்டேன்.
ஒழுங்கு ஓட விட ஓட ஓட விட்டு ஓட விட்டு அடி விழும். வெயிட் பண்ணுங்க.
கிருஷ்ணா உங்களுக்கு ஒரு விஷயம் அன்பா சொல்லி கிடக்கு சரியோ? நீங்க செய்தது பிள்ளை, எங்கட இனத்துக்கு எதிராக நீங்க செய்த விஷயம் பிள்ளையான ஒரு விஷயம். உங்களோட ஆதரிக்கிற ஆக்களை வந்து எங்கட லைப்ரரி சொல்லினோம் நீங்க செய்த பிள்ளையண்டு. நீங்க 4 ரவுடிசி ஆக்களை வச்சு லைவ்ல கதைக்கிற விஷயத்த வந்து நீங்க நிப்பாட்டணும். இன்றைக்கு நீங்க போட்ட லைவ்ல வந்து ரவுடிசம் மாதிரி தான் லைவ் போட்டு நீங்க உங்களுக்கு தெரியணும். ஆர்டிஓ போன் வந்து எக்கோ பண்ணுது. ஓகே கிருஷ்ணா இப்ப வந்து போனவர் இந்த லைவுக்கு ஒரு சின்ன லைவ்ல வந்துட்டு போனவர் ஏத்துனா நேத்து ஏறு இல்லையா? பேட் பாய் உண்டான எக்கோ பண்ணுதா பேட் பாய்?
அதுதான் என்ன கவரேஜ் இல்லையாப்பா, நான் கீழாண்டு பாக்குறேன். நீ
ஓகே மற்றா கசாதங்க.
ஆறு ஒருத்தர் நேரம் கேட்கிறோம் பா. கிருஷ்ணாண்ட ஆதரவாளர் அணி.
மாலை போட்டு வரவே இருக்குங்க அதுல. அப்படியான
வணக்கம் அண்ணா. வணக்கம் சுமார் 7 வணக்கம்.
வணக்கம். என்னன்னு சொன்னான்னு இப்ப கிருஷ்ணா இந்த இதை வந்து இப்ப நான் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள்லாம் புலவிடுகின அவருக்கு அதுக்கு இது இந்த உதவியை வேற மூலமா கொடுக்கலாம் தானே. நீங்க கிருஷ்ணா மூலம் கொடுக்காம அவர் புறாடு செய்கிறன்னு தெரியுதானே என்ன? இப்ப எல்லாருக்குமே தெரியுது புறாடு செய்கிறாரு, கொள்ளையடிக்கிறாரு. நாங்க வேற மூலமா இந்த உதவியை செய்யலாம்.
அவன் தமக்கு அவள் இந்த புருஷனே 15,000 20,000 கொடுத்து போட்டு மிச்ச காசை பொக்கெட்டை சுருட்டி தான் அவன் இப்ப டிக்டாக்கு வார இல்லை கள்ளன்.
ஓ
வசந்தன் கள்ளன்.
அதானே இப்ப எங்கட புலம்பெயர்ந்த மக்கள் தான் நாங்க தப்பு விடுறோம். நாங்க
அண்ணா இங்கேயும் இருக்கிறாள் அவ, கொஞ்சம் பொண்டுகள் இருக்காள் அவ, பென்ஷன் எடுத்துக்கொண்டு அவனுக்கு தான் காசை அனுப்புறேன்.
நிச்சயமா நிச்சயமா. அப்ப இந்த அண்டிமார் வந்து திருந்தோணும் என்ன கிருஷ்ணா
அண்டிமாருக்கு கம்பி காய்ச்சி ஓட்டணும். நாங்கள் எவ்வளவு பேர் கைகால் இல்லாமல் எத்தனை பொம்பளை பிள்ளைகள்.